தாடி வளர்க்க ஒவ்வொருத்தரும் நீயத்து வைங்க இந்த தாடி வளர்க்கப்படும் சில உலமாக்கருடைய சத்துவா இருக்குது மின்பாதுவாடை போன்ற சத்துவா இருக்குது உம்மா வாப்ப சொல்றாங்க தாடிய சேவ் பண்ணு வலிச்சோனம் நீ தாடி வச்சா உனக்கு பொன் கிடைச்ச மாட்டா நீ தாடி வச்சா நீ வயசாலியா வயசாலிய போல தென்படுவா என்று சொல்லி உம்மா வாப்ப உங்களை கட்டுப்படுத்தினாலும் உங்களுக்கு சட்டம் போட்டாலும் அந்த உம்மாப்படை சட்டத்துக்கு வழிபடும் என்ற கட்டாயம் உங்களுக்கு உமக்கு மாறு செய்வது பரவிப்ப உம்மாக்கு மாறு செய்வது பருமிப்பு தாடி ஒரு மிக முக்கியமான அளவுக்கு முக்கியமான சுண்ணத்தை சொன்னா ஹரீச்கள் வந்திருக்கிறது சல்லு அலி வசல்லம் ஒரு கட்டத்தில் கிஸ்ரா என்ற மன்னனுக்கே கடிதம் அனுப்பினாங்க கடிதம் கிஸ்ரா என்ற மன்னனுக்கே சல்லா செல்லம் கடிதம் அனுப்பினாங்க இந்த கடிதம் போன சந்தர்ப்பத்தில் கிஸ்ரா மன்னன் இந்த கடிதத்தை அப்படி சுருக்கினான் நல்ல அமைச்சர் இந்த விடயத்தை நான் சொல்ற விஷயத்தை நான் முகார் ரஹமத்துல்லா அலேஹி கிதாபுல் வகையில கொண்டு வராங்க மன்னனுக்கே கடிதம் அனுப்பினாங்க இந்த ஹிரக்கல் மன்னன் கடிதத்தை வாசித்து பார்த்துட்டு அவன் சொன்னான் விஷயம் உண்மை ஏற்றுக்கொள்ள மறுத்தான் அவன் உள்ளம் சொல்லுதே உண்மை அவன் வாய் சொல்லுது பொய் என்று சொல்லி ஏன் கார் இந்த ஏற்றுக்கொள்ள போனா இந்த ஆட்சியை பணி கொடுக்க வேண்டி வரும் இதையும் இம்மா முகாரத்தில் குறிப்பிட்டு ஒரு கூட்டம் இருக்கிறான் அவங்களுக்கு தெரியும் இது உண்மை இதுதான் சரி ஆனா இதை பின்பற்றினா இதை லூஸ் பண்ண வேண்டி வரும் இதை இதை பின்பற்றினா இந்த கம்ஃபர்டபிடி இல்லாப்பை தரும் இதை பின்பற்றினா நாங்கள் இப்படி ஆக வேண்டி வரும் என்பதற்காக வேண்டிய ஒரு கூட்டம் எப்பவுமே இதை மறைச்சுவாங்க சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு நல்லா தெரியும் இதுதான் ரைட் பாத் இதுதான் சரியான ரோட் இதுல போனால்தான் செக் சர் ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா இல்ல இல்ல இந்த அளவுக்கு இறக்கல் மன்னன் சொன்னான் எனக்கு தெரியும் எந்த இடத்தில் என்ன ரெண்டு காலும் இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார் என்னுடைய இந்த ரெண்டு கால் எந்த இடத்தில் இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார் அவருக்கு தெரியும் ஆனா கடைசி கட்டத்திலுமா முகார் சொல்றாங்க அவன் மௌத்தாக உள்ள காவிரத்தான் மௌத்தான் வாழ்க்கையில ஞாபகம் இருக்கிறாங்க அவளுக்கு உண்மை தெரியும் ஆனா குடிவாதம் அவங்கள கம்ஃபர்டபிலிட்டி இறக்க வேண்டி வரும் பணி கொடுக்க வேண்டி வரும் இறங்கி போனா பிரச்சனையாகும் என்று சொல்லி ஒரு நாளும் கீழே வர மாட்டாங்க அவங்களுக்கு மௌத்த அதே நிலவே இத்தான் இன்னும் ஒரு மன்னன் கிஸ்ரா இவன் நேரு மாற்றம் செஞ்சான் இவன் என்னன்னு தெரியுமா கடிதம் பேத்து சேர்த்து

அவருக்கு அவருக்கு ஒரு கோபம் வந்துச்சு ஏன் தூவ எனக்கு ஏந்த பேர முந்தி போடாம ஓண்ட பேர முந்தி போட்டாய் என்ற என்ற பிடிவாதத்துல நவீனுடைய கடையை அப்படியே கசக்கினார் அப்படியே கசக்கி டஸ்பின்ல போட்டான் இந்த கடையத்தை கொண்டு போன சஹாபி அவருக்கு பதட்டம் அவர் சொன்னாரு எனக்கு சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டேன் எனக்கு இந்த நபி சொன்னதே கடிதத்தை கொண்டு போய் கொடுக்க சொல்லி நான் கடிதத்தை கொடுத்துட்டேன் திரும்பி போறாரு வந்துட்டாரு வந்து சொன்னாங்க நான் செஞ்சிட்டேன் நடந்து கொண்ட முறைப்படி சொன்னாங்க கசக்கி போட்டது போல அல்லாஹ் அவன் ஆட்சியை கசக்கி போடுவான் இந்த ஹீசுக்கு விளக்கம் சொல்றாங்க எந்த மனிதனுடைய வாழ்க்கையில நவீனுடைய சுண்ணத்துகள் கசக்கப்படுமோ அவன் வாழ்க்கை அல்லா கசக்கிற சுண்ணத்துக்களை கசக்கின அல்லாஹ் ஆட்சியை கசக்கிறது கசக்கிடுவான் இன்றைக்கு சுண்ணத்தை பரிகாசம் செய்வது

வாப்போசித்தான் ஏண்ட எதிரி என்ற மகன் அவனுக்கு தெரியும் எனக்கு ஒரு தீங்கு நடக்கும் என்ற மகனால்தான் தீங்கு நடக்கும் ஒரு நாள் இரவு நேரம் மகன் வாப்பவ கொண்டு போன கொலை வாப்ப வாப்பை எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் மகனை பத்தி நல்லா விளங்கி வச்சிருந்தான் வாப்பவ கொலை செஞ்சிட்டே ஆட்சியை கைப்பற்றினார் ஆட்சிக்கு வந்த மகன்

ஹெல்த்தியான ஒரு மருந்து ஒரு மருந்து இருக்கு இவர் இந்த மருந்து எடுத்து குடிச்சார் இது மருந்து இல்ல இது நஞ்சு மின்னட்டம் கொண்டு போட்டு ஆட்சிக்கு வந்து அவனும் அவனும் சகோணம் அவன குடிச்சிட்டு அப்படியே செத்துட்டான் அவன் செத்தத்துக்கு பிறகு அந்த பரம்பரையில எந்த ஆங்கிலம் இருக்கல் ஆட்சிக்கு வாரத்துக்கு அப்பத்தான் ஒரு பெண் ஆட்சிக்கு வாரான் இப்பத்தான் சொன்னாங்க செல்ல உல்லாஹ் வரை சொல்லும் ல யூ ஃபுல் வல்லவ் அங்கிரகம் எதம் ஒரு பெண்ணை தன்னுடைய கூட்டத்தினையே எந்த கூட்டத்தினுடைய தலைவியாக ஒரு பெண் இருப்பாலோ அந்த கூட்டம் ஒரு நாளும் வெற்றிகரமாக்கும் இந்த ஹெர கிஸ்ரா மன்னன் சாகரத்துக்கு முன்னால ரெண்டு பேரை அனுப்பினான் மதீனாவுக்கு சிஐடியாக பேத்து பார்த்துட்டு வாங்கணும்னு சொல்லுவேன் யார் யாரை பார்த்துட்டு வாங்கோ நதிய பேத்து பார்த்துட்டு வாங்கணும்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க வந்து என்ன தெரியுமா செஞ்சாங்க ரெண்டு பேரும் வந்து நவி சொல்லாமலே சந்திக்க வந்தாங்க சந்திக்க வந்த சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு பேருடைய முகத்திலே தாடி ஃபுல் ஷேப் மி சே வி சல்லல்லாஹு அரிசலம் அந்த ரெண்டு பேருடைய முகத்திலேயும் பார்க்க ஹதீஸ் இப்ப இருக்குது வதஹல அல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய சபைக்குள்ள நுழைந்தாங்க வஹத் ஹலக ஹுமா அந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருடைய தாரியையும் ஃபுல்லா சேவ் பண்ணிருந்தாங்க அந்த ரெண்டு பேருடைய மீசியை நல்லா வளத்துறாங்க மீசியை ஃபுல்லா பாயிண்ட் வெச்சு வளத்துறாங்க இத சேவ் பண்ணிருக்காங்க ஃபக்கரிஹன் நபுர இலைஹிமா அந்த ரெண்டு பேரும் பக்கமாக

வீசிய கத்திரிக்கும்படியாக என்று சொல்லி ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹ் சொல்லம் அந்த ரெண்டு பேருக்கு புத்தி சொன்னாங்க புத்தி சொல்லி போட்டு சொன்னாங்க உங்க ரெண்டு உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யார் தலைவரோ அந்த கிஸ்ராவை மகன் கொலை செய்து விட்டான் என்ற செய்தியை மக்காவில் மதீனாவில் வச்சு சல்லாசன் சொல்லிக் கொடுத்தான் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளமாக்கள் சொல்றாங்க நீங்க நாங்க பேச்சு நவீனுடைய தவறுக்கு முன்னால் நிற்க குள்ளையும் ஏந்த அவங்களோட சூரத் ஏந்த அவங்களோட முகவாக்கு செல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது ஒரு காவிருடைய முகத்தை பார்க்க விருப்பம் இல்லை என்றால் இப்படிங்க ஹாஜிகளாக வாழ்க்கையில ஞாபகம் யாரும் யாரையும் பார்த்து குறை சொல்ல வேண்டாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நிலைமைகள் இருக்கும் அவங்களோட ஜொப் பிரச்சனை இருக்கும் அவங்களோட அவங்க பழகித்தாங்க இருக்கு அவங்களுக்கு சில நோய்கள் இருக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அவங்க பொறுப்பாக இருக்கட்டும் நாங்க யாருக்கும் யாரும் எல்லாருக்கும் உண்மையை சொல்லுவோம் ஏற்று நடக்கிறது நடக்காம இருக்கிறதுக்குரிய பொறுப்பு நாங்கள் அல்ல அவங்க பொறுப்புதாரிகள் அவங்க அல்லா இருக்கிற மகன் சந்திக் சொல்வாங்க நாங்க யாரையும் பார்த்து இவங்க இவங்களுக்குத்தான் இதை சொன்னாங்க இவங்க தான் எனக்கு புரியவன்க என்று என்ற பார்வ பார்த்தா நிச்சயம் மாவனோட பாவத்தை அல்லா மன்னிச்சுடுவான் எங்கட பாவத்தை அல்லா மன்னிக்குவான் இதனால வாழ்க்கையை யாசிக்கும்போ சுண்ணத்தான உறைகளை பேணி கொண்டு தாடியை நல்ல அழகா வளர்த்து தாடியை வளர்க்கக்குள்ள மாஷா அல்லா அதுலயும் உழவா கழுவிக்கிறாங்க கொஞ்சம் சுன்னத்துக்கு அழகா வச்சுக்கோணும் ஒயில் என்ன போடணும் அதை சும்மா என்ன செய்யக்கூடாது சும்மா வளர்க்கக்கூடாது மற்றவருக்கு ஸ்மார்ட்டா அழகாக அந்த தாடி என்ன செய்யப்பட வேண்டும் அதை சேவ் பண்ணப்பட வேண்டும் அழகுபடுத்தப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த விடயங்களையும் கருத்துல கொண்டிக்கொள்ளும்